இறந்தவர் யார் என்று கேட்டார் உச்சிக்குடுமியார். அவன் பறையனுங்க, பாருங்க அவன், இதற்குத்தானா? அன்னைக்கு பேப்பரிலே. சார் நீங்க பார்த்தீங்களா? குற்றாலத்தில் திடீரென்று வெள்ளம் வந்து ஆள்களை அடித்துக் கொண்டு போய்விட்டதை. நம்ம சேஷன் நேத்து அங்கிருந்துதான் வந்தான். ஆறு பிராமணால் கூட போயிட்டாளாம் என்று மீண்டும் விஸ்தரித்தார் உச்சிக்குடுமி. பாப்பான்னா என்ன, பறையன்னா என்ன? சாவிலே விதி கொண்டு போய்த் தள்ளிற்று என்று சொல்லுவீர்கள். இதற்கென்ன சொல்லுகிறது? நம்ம வீட்டுப் பக்கத்தில் ஒரு பையன் இன்கம் டாக்ஸ் ஆபீஸ் கிளார்க் நேற்று ஆபீஸிலிருந்து வந்தான். என்னமோ மார்பு வலிக்கிறாப்பலே இருக்கு என்று உட்கார்ந்தான். அவ்வளவுதான் என்றார். இதுவரையும் பேசாத ஸ்தூல சரீரி. எங்கே எங்கே என்றார்கள் இரண்டு பேர். இங்கேதான் பஸ்ஸருக்கு பக்கத்தில் அவன் வீடு. என்ன நம்ம கிருஷ்ண பிள்ளையா போயிட்டானா?